Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஸ்வீட்டை வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, 4 நாளைக்கு முன்னாடியே தீபாவளிக்கு 4 வகை ஸ்வீட்டு, 5 வகை ஸ்வீட்டு, காரங்கள் எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க நம்ம பாட்டி அம்மா காலத்துலலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் எல்லாமே நவீன உலகமாக போச்சு. அந்த அடுப்புங்கிறதே இல்லாமல் போச்சு. அப்போல்லாம் வாசலில் அதுக்காகவே அந்த தீபாவளி ஸ்வீட் சுடுறதுக்காகவே ஒரு காலி இடம் இருக்கும். வீட்டில் ஒரு 10 இடம் இருந்தாலும் அது 5 இடம் வந்து பலகாரம் சுடுறதுக்காகவே இடம் இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் காலங்கள் மாறி போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டை வாங்கி 40 பேர்த்துக்கு கொடுக்கணும்னா 40 பேர்த்துக்கு காக்கா ப்ளஸ் அரை கிலோ ஸ்வீட் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஸ்வீட்டு கொடுத்தாலும் ஒரு முறுக்கு கொடுத்தாலும் எல்லாத்துக்கும் எனர்ஜியாக இருந்துச்சு. இன்றைக்கி காலகட்டத்தில் அதெல்லாம் காணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காக்கல ஸ்வீட்டு அந்த நேரம் அந்த 2 மணி நேரம் 1 மணி நேரத்தோடு முடிஞ்சிருது. நைட் வைக்கிறாங்களா முடிஞ்சு போயிடுது.
தீபாவளி என்று சொன்னாலே குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை ஒரு குதூகலம், மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்கள் அப்படிங்கிறது வந்து சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். சுவை அப்படிங்கிறது வந்து கடையில் வாங்கக்கூடிய பலகாரத்தை காட்டிலும் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும், அப்புறம் தீபாவளி என்று சொன்னால் புத்தாடைகள், பட்டாசுகள், புதுப்படங்கள், பலகாரங்கள் இதெல்லாம் தான் வந்து ஜனங்களுடைய இதுக்கு நினைவுக்கு வரும். முன்னொரு காலத்துலலாம் வந்து கூட்டு குடும்பங்களாக இருந்த நிலைமை இப்போ மாறிடுது. இப்போ கணவன் மனைவி 2 பேர் அல்லது ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி வெளியூருக்குள்ளே போய் இருக்கிறது, உள்ளூருக்குள்ளேயே இருந்தாலும் வந்து குடும்பங்களை விட்டு தனியாக வசிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு இருக்கிறதுனால யாருமே வந்து இனி போய் யாருக்கு போய் இதையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறது, யார் தயாரிக்கிறது பலகாரங்கள் அப்படின்ட்டு ஒரு சலிப்பு தட்டி கடைகளில் போய் வாங்குவது அப்படிங்கிறது இப்போ வாடிக்கை ஆகிட்டு இருக்குது.
அதில் வந்து வீட்டில் பலகாரங்க செய்வாங்க. பெரியவங்க சின்னவங்க எல்லாம் சேர்ந்து செய்வாங்க. அப்போ குடும்பத்தில் ஒரு அன்பு இருக்கும், நல்ல ஒரு அந்யோன்யம் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ தீபாவளி பலகாரம் வந்து வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஏன்னா பெண்கள் எல்லாம் இப்போ காலையிலேயே எழுந்திரிச்சி வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. பொருளாதார பற்றாக்குறை. அவங்க காலையில் போனால் நைட்டு தான் வர்றாங்க. அவங்களுக்கு தீபாவளி பலகாரம் வீட்டில் செய்யறதுக்கு நேரமும் கிடைக்கிறதில்ல. இப்போ எல்லாருமே கடையில் தான் வாங்கி செய்கிறாங்க. ஆனால் அது வந்து ஆரோக்கியத்துக்கு சரியானது கிடையாதுங்க. எல்லாருமே வியாபார நோக்கத்தோடு தான் செய்கிறாங்க. அதில் சுத்தமும் கிடையாது, ஆரோக்கியமும் கிடையாது. வீட்டில் பலகாரம் செஞ்சு சாப்பிட்டா அதில் ஆரோக்கியம், சுத்தம் எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு.
தீபாவளி அப்படின்னாலே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது பட்டாசு தான். பட்டாசோட சேர்த்தி பலகாரங்களும் ஞாபகத்துக்கு வரும். இப்போ எல்லாருமே வந்து வீட்டில் செய்கிற பலகாரங்களை விட கடையில் வாங்குற பலகாரத்துக்கு தான் அதிகமான விருப்பம் தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் வேகமாக வேலைப்பளுவின் காரணமாக ஓடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால எல்லாரும் கடையில் வாங்குற பலகாரங்களை தான் சுவை மிகுந்ததாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்றைக்குமே வீட்டில் செய்கிற பலகாரங்கள் தான் வந்துட்டு சுவை மிகுந்தது. இது கடையில் நீங்கள் எவ்வளோ பலகாரம் வாங்கி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கி சாப்பிட்டாலும் அம்மா செய்கிற அதிரசத்துக்கும் முறுக்குக்கும் என்றைக்கும் ஈடாகாது.
வீட்டில் செய்யும் பலகாரமே மிகவும் ருசியானது.
உடம்புக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம எண்ணெயிலே நாம் சுட்டு நம்மளோட பொருளை யூஸ் பண்ணி நம்ம செய்கிறோம். அதனால ரொம்ப நல்லா எளிமையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆனால் இப்போ இன்றைய காலகட்டத்தில் குறைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் மக்கள் வேலை பளு காரணமாக எல்லாரும் வெளியே வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன்லைன் எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் கடையில் போய் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி பெரியவங்களாம் இருந்தாங்க வீட்டில். அவங்கெல்லாம் வந்துட்டு வீட்டில் பலகாரம் செஞ்சு சாமிக்கு படைச்சி அதை சாப்பிட்றதுல வந்து நல்லா ஒரு சிறப்பான முறையில் இருந்தது தீபாவளி பண்டிகை. இப்போ வந்துட்டு அது குறைஞ்சிட்டு வருது.
இன்னைக்கு வந்து பெண்களுக்கும் பணி சுமைகள் அதிகமாயிருச்சு. அதனால வீட்டில் யாரும் இப்போ பலகாரம் செஞ்சு முறுக்கு செய்கிறது எல்லாமே குறைஞ்சிருச்சு. நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. பெண்களோட பணிச்சுமை காரணமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அது இல்லாமல் நேரமும் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. எல்லாருமே இன்னைக்கு கணவன் மனைவி இருவருமே இன்னைக்கு வேலைக்கு போனாதான் குடும்பத்தை நடத்துகிற மாதிரி இருக்குது. அதனால கடைகளை நாடி வராங்க மக்கள்.
ஒன்று வீட்டில் செய்வோம், இல்லைன்னா வெளியில் வாங்குவோம். எப்பயுமே வீட்டில் செய்கிறது தான் ருசி. ஆனால் இப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்னா busy schedule, 1000 varieties of sweets, extra varieties of காரமும் இருக்குது. அத்தனையுமே நம்ம வீட்டில் செய்ய முடியாது. அதனால வெளியில எப்படி நல்லா இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு இடத்த தேடி நம்ம மக்கள் போகிறோம். ஸோ ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அத்தனை பலகாரம் வீட்டில் செய்ய முடியுமாங்கிறது கொஞ்சம் கொஷின் மார்க்காக இருக்குது. அதனால தான் வெளியில் போகிறோம். இருந்தாலும் எப்பயுமே வீட்டு பலகாரம் தான் அது ஹெல்தி.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் வீட்டில் செய்யலாம். ஏன்னா வேலைக்கு போகிறதுனால அவங்க குழந்தைங்கள வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து சேர்றாங்க, டிஃபன் சாப்பிட்றாங்க. அதனால் அவங்களுக்கு டைமே கிடைக்கிறதில்ல. அது இல்லாமல் வந்து வீட்டில் பெரியவங்க இருந்தால் அந்த டேஸ்ட்டு படி செய்யறதுக்கு தெரியும். இப்போ குழந்தைங்கள வச்சுக்கிட்டு சிரமப்படுறதுனால வெளியில் வாங்கி சாப்பிட்டு பெரிய ஹோட்டலில் ஸ்வீட் நல்லா இருக்குன்னு விளம்பரம் வர்றதை பார்த்துட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டு அது நல்லா இருக்கிறதுனால அதையே மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் செய்கிறது வந்து குறைஞ்சிடுச்சு.
நாங்கள் கடையில் தான் வாங்குகிறோம். ஏன்னா நாங்கள் தொழில் வேலைக்கு போகிறோம், வேலை செய்கிறோம், பிள்ளைங்க இருக்காங்க. அதனால் அதுக்கே நம்மளுக்கு பிள்ளைங்களை அனுப்புறதுக்கு சரியாக இருக்குது. வீட்டிலன்னா கடையிலன்னா நம்ம அப்பப்போ வாங்கிட்டு வந்துடுறோம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் செஞ்சால் அவ்வளோவா நல்லா இருக்காது. கடையில் வாங்குகிற பொருள் நம்ம வந்து அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செய்கிறாங்க. அதனால் அது நல்லா இருக்காதனால நாங்கள் கடையிலேயே வாங்குறது, வீட்டில் செய்கிறதில்ல.
தீபாவளினாலே ஃபேமிலி, பட்டாசு, ஸ்வீட்ஸு இதாண்ணா.
தீபாவளினாலே ஃபேமிலியோட என்ஜாய்மெண்ட்ஸு, சில பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும், ஸ்வீட்ஸோட என்ஜாய்மெண்ட் பண்ணணும்.
இப்போ எப்படா தீபாவளி வரும் அப்படின்னு சொல்லி கிராண்டாக இருக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்சு எண்ணெய் வச்சு தலைக்கெல்லாம் குளிச்சு புது ட்ரெஸ் போட்டு பட்டாசுலாம் வெடிச்சு வீட்டில் நல்லா ஸ்நாக்ஸ்லாம் செய்வாங்க. அதிரசம், பாயாசம் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. அப்படி சந்தோஷமா இருக்கும். அதனால எப்படா தீபாவளி வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எனக்கு தீபாவளினா பழைய நினைவுகள் தாங்க ஞாபகத்துக்கு வரும். இப்போல்லாம் நாங்களாம் புது படமும் பார்க்கறதில்ல, புத்தாடையும் வேலை கொண்டாடுறதில்ல, வெடியும் வெடிக்கிறதில்ல. நம்மளுக்கு வியாபாரம் தான். வியாபாரம் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் தனி குஷி தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.